தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகனை கைது செய்ய திட்டம், உச்சநீதிமன்றம் கொடுத்த ஆப்புங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் மற்றவர்களையும் தனது யூடியூப் வலையொலிக்கின் வீடியோக்கள் மூலமாக விமர்சித்ததற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சாட்டை துரைமுருகன் அவர்களை தமிழக காவல்துறையினர் கைது செய்கிறாங்க. முதல்ல அவதூறான கருத்துக்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு நிபந்தனையோட ஜாமீன் வழங்கியிருந்தாங்க. இருப்பினும் கூட ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துரைமுருகன் தனது வாக்குறுதியை மீறி தொடர்ந்து கீழ்த்தரமான கருத்துக்களை பதிவு செய்திருக்காரு அப்படின்னு மாநில அரசு ஒரு மனுவை கொடுத்து அவரை வந்து ஜாமீனை ரத்து செய்யணுங்க, இவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எதை மேற்கோள் காட்டினாங்க அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த மாதிரி முதல்வர் அவர்களை வந்து தரக்குறைவாக பேசி இந்த மாதிரி பேசுகிறாரு, இதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் கூடுதலாக பல விஷயங்கள் பதிவு செய்கிறாங்க அப்படின்னோடனே அதற்கு நீதிபதிகள் சொன்ன பதில் என்னவா இருந்தது அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி யூடியூப்பில் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க அப்படின்றவங்கள சிறையில் அடைக்கணும்னு நீங்கள் நினச்சா எத்தனை பேரை சிறையில் அடைக்கணும்னு சொல்கிறத கொஞ்சமாவது கற்பனை பண்ணி பாருங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு அரசு தரப்புலேருந்து ஒரு பதிலும் வரல. எதிர்ப்பு மற்றும் கருத்துக்களை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு சுதந்திரமாக தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. அவருடைய ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தான் யூடியூபர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த மனுவை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போயிருந்தார். அவர் கொடுத்த அந்த உறுதிமொழி அளித்த கொஞ்ச நாட்கள்லே மீண்டும் இந்த மாதிரி அவர் முதல்வரை இழிவுபடுத்தும் வகையில் பேசினாரா அப்படின்னா அது அந்த மாதிரி பொறுப்பில் எடுத்துக்க முடியாது. அவர் பேசினது அவருடைய சுதந்திரமாகத்தான் பார்க்கப்படுகிறதே தவிர அது இவருக்கு வந்து ஜாமீனை ரத்து செய்யணுங்கிற அளவுக்கு அவர் எதுவும் பேசின மாதிரி எங்களுக்கு தெரியலன்ட்டு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிப நீதியரசர்களே சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணோம். அதாவது திமுக என்ன விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டினாங்க அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை கண்டித்து நடந்த போராட்டத்தில் யூடியூபர் சாட்டை துரைமுருகன் உள்ளே பூந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க. உலகம் எல்லாருக்குமே தெரியும், முழுக்க முழுக்க பாபர் மசூதி திட்டமிட்டு இடிக்கப்பட்டது யாரால், அதற்கு துணை போனது யார் அப்படிங்கிற எல்லா நிகழ்வும் தெரியும். அந்த இடத்துல கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னா ஒருத்தவங்களை கண்டித்து பேச தான் அவர் அங்கே போகிறாரு. அப்போ கண்டித்து பேசாமல் எப்படி பேசணுங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கு நாங்கள் எஃப்ஐஆர் பண்ணியிருக்கோம், அதை கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகனை சொல்லக்கூடிய இந்த திமுக பாஜகவிடமிருந்து உங்களை காப்பாற்ற போகிறதுங்கிறத நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா? அதாவது இஸ்லாமிய உறவுகளுக்கு இந்த இடத்துல இதை பதிவு செய்கிறோம், அவங்க வந்து காப்பாற்றுவாங்க நம்புறீங்க பார்த்தீங்களா? அது எந்த பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி பாஜக பி டீம்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் செய்கிறது திமுக தான். ஸோ திமுக பாஜக பி டீம் கூட கிடையாது, பாஜக விட மோசமான மெயின் டீம் அப்படிங்கிறது இந்த வாதாடுதல் விஷயமாக நமக்கு தெரியுது. அவங்களுடைய ஒரே நோக்கம் சாட்டை துரைமுருகனை கைது செய்யணும்னு. அது இப்போ நடக்காமல் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் வந்து மாறி மாறி அவர் மீது அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூடுதல் நல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு செய்தியால் ஒரு நேஷ்னல் மீடியாக்கள்லாம் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிஞ்சிருக்கு, அதில் ஒரு நபர் இருக்காங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக மைக் சின்னத்தோடு அவர் இருக்க அந்த படத்தை தான் நிறைய பேர் பதிவு செய்தாங்க. நம்மளுடைய சின்னமும் இன்னும் அதிக அளவுக்கு வடமாநிலங்களை தெரியப்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காம நம்மளுடைய பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.